ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பேட்டர்னை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் இப்போ நான் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, ஸோ இந்த பேட்டர்ன் பற்றி தான். இந்த ஒரு பேட்டர்ன் உங்ககிட்ட இருந்தாலே போதும். ஸோ எல்லா ப்ளவுஸ் சைஸுக்குமே இந்த ஒரு பேட்டர்ன் இருந்தாலே போதும். அதாவது இப்போ டுவெண்ட்டி எயிட் சைஸுக்கும் இதே பேட்டர்ன் தான், ஃபார்ட்டி ஃபோருக்கும் இதே பேட்டர்ன் தான். ஸோ அது எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னு தானே பார்க்கிங்க. ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக ட்ரேசிங் சீட் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கஸ்டமர் கேட்ட மாதிரி. ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு பேட்டர்ன் வச்சு தான் நான் மார்க் பண்ணி டிசைன் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒவ்வொரு ப்ளவுஸ் சைஸுக்குமே தனித்தனி பேட்டர்ன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா சைஸுக்குமே இந்த ஒரு பேட்டர்னே போதும். ஸோ எல்லா நெக்குக்குமே அளவு வந்து கன்ஃபார்ம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் சேல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, நான் போடுற எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த ஒரு பேட்டர்ன் வச்சு தான் நான் டிசைன் போட்டுட்ருக்கேன். ஸோ என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லா வீடியோவிலுமே மேக்ஸிமம் நான் இந்த ட்ரேசிங் சீட்டை பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பேட்டர்ன் உங்ககிட்ட இருந்தாலே போதும், நீங்கள் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே வேண்டாம்.